தமிழுக்கு நிகர் தமிழே, தமிழனுக்கு நிகர் எவரே. இரண்டடியில் நம்மால் எதுவும் செய்ய இயலாது என்று எண்ணும் மனிதனிடத்தில் இரண்டடி குரலில் எதையும் நம்மால் செய்ய முடியும் என நம்பிக்கையை ஊக்குவித்தது திருக்குறள். வணக்கம் குழந்தைகளே.
வணக்கம் பகலவன் ஐயா.
வணக்கம் பகலவன் ஐயா.
இன்னைக்கான குறளை நம்ம பார்ப்போமா?
ஓ,
பார்க்கலாமே.
சரி, பாடத்துக்குள்ள போலாம். இன்னைக்கான குறள் அதிகாரம் ஐம்பத்தி ஒன்பது, ஒற்றாடல். குறள் எண் ஐநூற்றி எண்பத்தி இரண்டு. எல்லார்க்கும் எல்லாம் நிகழபவை எஞ்ஞான்றும் வல்லறிதல் வேந்தன் தொழில்.
ஐயா, நீங்க சொன்ன இந்த குறளோட பொருள் என்ன?
இதுக்கான பொருள், ஒவ்வொரு இடத்திலும் ஒவ்வொரு சமயத்திலும் நடக்கிற ஒவ்வொரு நிகழ்ச்சிகளையும் ஒற்றரை கொண்டு உடனுக்குடன் அறிந்து வைத்துக் கொள்வது அரசனின் கடமை.
இதுக்கு ஒரு உதாரணம் சொல்லுங்களேன்.
இதுக்கான உதாரணம், அரசன் தனக்கு உண்மையான ஒரு தூதுவனை வைத்துக்கொண்டு எங்கு எந்த நிகழ்வு நடந்தாலும் தமக்கு செய்தி வருமாறு அமைத்து கொள்ள வேண்டும். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதா தீரன், இலக்கியா?
ம், நல்லா புரிஞ்சுது ஐயா.
இனி இந்த குறள் எங்களுக்கு மறக்கவே மறக்காது.
சரி பசங்களா, நாளைக்கும் இதே மாதிரி சுவாரஸ்யமான குறளை பார்ப்போம். நீங்கள் வீட்டுக்கு போன உடனே என்ன பண்ணணும்?
இன்னைக்கு நாங்க அடிச்ச குறளை அப்பா அம்மாட்ட சொல்லி காட்டுவோம்.
இன்னைக்கு நாங்கள் படித்த குறளை அப்பா அம்மா கிட்ட சொல்லி காட்டுவோம்.